ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற இரு நாடுகளிடையே நடந்த katchatheevu பரிமாற்றத்தை பிரதமர் நரேந்திர மோடி தற்போது எழுப்புவதற்கான காரணம் என்ன என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் p chidambaram கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள சிதம்பரம், ஒன்று புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள கச்சத்தீவினை தந்து ஆறு லட்சம் இலங்கை தமிழர்களை மீட்டு அவர்களுக்கு சுதந்திரமும் புது வாழ்வும் தந்தவர் இந்திரா காந்தி என்று கூறியுள்ளார். இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இந்திய பூமியை சீனா அபகரித்திருக்கும் நிலையில் பிரதமர் மோடி செய்தது என்ன என்று அவர் வினவியிருக்கிறார். எந்த சீன துருப்புகளும் இந்திய மண்ணில் இல்லை என்று சொல்லி சீனாவின் ஆக்கிரமிப்பை மோடி நியாயப்படுத்தினார் எனவும் அவரது பேச்சை சீனா உலகமெங்கும் பரப்பியது என்றும் சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். சீனா அபகரித்துள்ள நிலம் ஒரு சிறிய தீவை விட ஆயிரம் மடங்கு பெரியது என்று தெரிவித்துள்ள p chidambaram, நல்லுணர்வுடன் பரிமாற்றம் என்பது வேறு, காழ்ப்புணர்வுடன் அபகரிப்பது என்பது வேறு என குறிப்பிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.